ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா பெங்களூர் ஃபேஷன் பஜார். அதுதான் இப்போ நம்ம மதுரைக்கு வந்துருச்சுங்க.
அதாவது வந்து பெங்களூர் ஃபேஷன் பஜார் வந்து நம்ம மதுரையில் முதல் முறையாக இங்கே வந்திருக்காங்க. பிராண்டட் மெகா சேல்ஸ், ஓகேங்களா. இது வந்து எப்போ நடக்குது அப்படின்னா 27ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை, அதாவது ஜூன் 27லேருந்து ஜூலை 5ஆம் தேதி வரை இது நடக்குதுங்க. 9 நாள், இப்போ 2 நாள் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இந்த மூவருக்குமே வந்து நீங்கள் உடைகள் இங்கே இருக்கும். நீங்கள் 1 கிலோ எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 999 ரூபா தாங்க. நீங்கள் 1 கிலோ தான் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரே ஒரு ஷர்ட் வந்து போடுறோம். அது வந்து 85 கிராம் இருக்குது. ஜஸ்ட் 85 ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதை மட்டுமே கூட நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த ஃபேஷன் பஜார், இந்த எக்ஸ்போ வந்து எங்கே நடக்குது அப்படின்னா நம்ம மதுரை காமராஜர் சாலை தெப்பக்குளம் நோக்கி வந்து நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து கணேஷ் ஆட்லாப் சிக்னல் வரும். அங்கே வந்து மாருதி சுசுகி ஷோரூம் கூட இருக்குது. அதை தாண்டி நம்ம போகிற மதுரை சிட்டி சென்டர் வரும். அந்த மதுரை சிட்டி சென்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அதை ஒட்டி உள்ள அந்த சந்துக்குள்ளே தான் காமாட்சி மஹால் இருக்குது. அந்த மஹாலில் தான் நடக்குது நம்ம பெங்களூர் ஃபேஷன் பஜார்.
இந்த ஃபேஷன் பஜாரில் என்ன கிடைக்குது, நம்ம கிலோ கணக்கில் வாங்குகிற அளவுக்கு துணிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னலாம் பக்கத்தில் இருக்கோ இப்போ பாருங்கள், கூட்டம் நிறைய இருக்குது, நிறைய க்ரௌட் இருக்குது. அதை தவிர இன்னும் நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு டாப் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இந்த டாப் செக்ஷனில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு டாப்ஸ் நான் எடுத்து காட்டுறாங்க இவங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்தது எம்ப்ராய்டரி டைப் இது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் வந்து ஸ்லீவ்லெஸ்ஸு, கொஞ்சம் வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குது. டாப்ஸு சூப்பராக இருக்குது. ஸோ செலக்ட் பண்ணி தான் எடுக்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா. ஸோ பாருங்கள், இந்த டாப்ஸு சூப்பராக இருக்குது, லைட் கலர் டாப்ஸு. ஸோ பாருங்கள், இது வந்து பாப்கார்ன் டைப் கிளாத்து. ஸோ இது ஸ்கர்ட் டைப்பில் இருக்குது, ஸ்கர்ட் டைப்பில் இருக்குது. Okay, super. அடுத்தது இந்த ப்ளூ எடுங்க, லைட் ப்ளூ. இதுவும் கொஞ்சம் வந்து ஸ்கர்ட் டைப் தான். ஓகே, நல்லா இருக்குது. இந்த இதுதான் சொன்னேன் ப்ளூ. பாருங்கள், இது வந்து ஒரு சுடிதார் டைப்ஸு டாப்ஸு நல்லா இருக்குது. ஓப்பன் கட் தான், சைடு ஓப்பன் இது. ஸோ எல்லாமே கலந்துருக்கு. சைடு ஓப்பன் இருக்குது, அம்பர்லா இருக்குது, ஸ்கர்ட் டைப் இருக்குது, நல்லா இருக்குது. இதெல்லாம் பாருங்கள். ஓகே, ஸோ இது எல் டைப்பு. சைஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து தான் எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாமே மிக்சடாக தான் இருக்குது. அடுத்து வந்து ஒரு டாப்ஸு, அது ஒரு இதுதான் இருக்குது. இந்த டாப்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து பெரிய டாப்ஸாக இருக்குது. முன்னாடி பார்த்தது வந்து எல்லா இருந்துச்சு, இது வந்து எக்ஸல். பாருங்கள், இது வந்து ஷாலு, இது வந்து ஷாலு, இதுவும் சேர்த்து வச்சுருங்கப்பா மறுபடியும். ஓகே, இது ஷாலோட இது. ஓகே, இது ஒன்று பாருங்கள், இது ஒரு டாப்ஸு. இது ஃபுல் ஓப்பன், என்ன சொல்லுது, ஃபுல் ஓப்பன் டாப்ஸ்ன்னு சொல்லலாம். ஃபுல்லாக பட்டன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டாப்ஸ் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் பொறுமையாக நின்று எடுத்து போட்டுக்கலாம். எல்லாம் வெயிட்டு தானே, எல்லாமே கலந்து. இங்கே என்ன இருக்குது? இது டாப்ஸ் தானா? இது என்னது, டாப்ஸா? ஓ, இது பேண்ட்டா? Only pant. So பேண்ட்டுக்காகவே தனியாக வந்து ஒரு செக்ஷன் எடுங்க பார்ப்போம். ஓகே, ஸோ இப்படி ஒரு பேண்ட் இருக்குது பாருங்கள். ஸோ பேண்ட் மட்டுமே வேணும் அப்படின்னா கூட டாப்ஸ் எடுத்துகிட்டு டாப்ஸுக்கான பேண்ட்டும் வேணும்னா நீங்கள் வந்து மேட்ச் பார்த்து எடுத்துக்கலாம்.
இந்த பாருங்கள், இந்த டைப்லேயும் இருக்குது பேண்ட்டு. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ரேட்டு பார்க்கவே தேவையில்லை இங்கே. ஏன்னா நம்ம வந்து கிலோ கணக்கு தான் போட போகிறோம். ஒரு கிலோன்னா 1000 ரூபா முடிஞ்சு போச்சு. நம்ம எவ்வளோ அதுக்குள்ளே அடக்க முடியுமோ அதை அடக்கி நம்ம வந்து வாங்கிக்கலாம். நல்ல பேண்ட்டாக போடுப்பா, என்ன புள்ளி வச்ச பேண்ட்டு. ஓகே, ஸோ இந்த டைப் எல்லாமே டிசைன் பேண்ட்ஸு, ப்ளைன் பேண்ட்ஸ் எல்லாமே கலந்துருக்கு. குழந்தைகளுக்கான ஷார்ட்ஸு, ட்ரௌசர்ஸு அது எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம வந்து பெண்கள், ஆண்கள், அதுக்கப்புறம் வந்து குழந்தைகள் எல்லாருடைய தேவைக்கும் இங்கே வந்து இருக்குது. ஸோ எது வேணாலும் நமக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து கிலோ கணக்கில் போட்டுக்கலாம். அந்த மாதிரி டைப்பு எக்ஸ்போ இது. இது வந்து உங்களுக்கு ஜூலை 5 வரைக்கும் இது வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூலை 5ஆம் தேதி வரை இங்கே வந்து நடக்குது. இது வந்து காமாட்சி மஹால். ஸோ இது எல்லாமே லேடிஸ்க்கான டிஷர்ட்ஸ். ஓகே, ஸோ நிறையா இருக்குது பாருங்கள், விதவிதமாக இருக்குது. கிளாத்து பொறுத்த வரைக்கும் பனியன் கிளாத்தும் இருக்குது, வேறு கிளாத்தும் இருக்குது. எல்லாமே வந்து குவாலிட்டி கிளாத்ஸாக தான் இருக்குது. வந்து நம்ம பேண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்தோம், பெரியவங்களுக்கு பேண்ட்ஸு, அதே போல் சின்னவங்களுக்கும் பேண்ட்ஸ் இருக்குது. அதாவது வந்து 15 வயது, 16, 10 வயது பெண் குழந்தைகள் அவங்களுக்கான டாப்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களுக்கான இது பேண்ட்டும் இங்கே இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம், டிஷர்ட்ஸ்லாம் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி பெண் குழந்தைகளுக்கு பெருசு இங்கே வந்து கலந்துருக்கு 1 2. பட் வந்து இந்த டேபிள் வந்து சின்ன பெண்கள் அவங்களுக்கான பேண்ட்டு. ஸோ அவங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் இங்கே இருக்குது. அடுத்தது வாங்க நம்ம ஜீன்ஸுக்கு போவோம். நிறைய இருக்குது, ஆனால் இடையில ஒரு ஜீன்ஸ் பார்த்துருவோம் ஒரு மாற்றத்திற்கு. ஜீன்ஸுக்கு முன்னாடி மிகப்பெரிய லைட் ஒன்று வச்சுருக்காங்க, அதனால் கொஞ்சம் பளிச்சுன்னு தான் தெரியும், கொஞ்சம் ப்ளீச்சிங்காக தான் இருக்கும். ஸோ இந்த ஜீன்ஸ் பாருங்கள், இந்த ஒயிட் ஜீன்ஸ், அதுக்கப்புறம் வந்து டாட்டட் ஜீன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ப்ளூ ஜீன்ஸ், ரெகுலர் ஜீன்ஸு, அப்புறம் பிளாக் ஷேடட், ப்ளூ ஷேடட் எல்லாமே இருக்குது. இது வந்து பெண்களுக்கானது. ஓகேங்க. ஸோ இடுப்பில் வந்து பெல்ட் போடுற மாதிரி இருக்குது, எலாஸ்டிக்கும் இருக்குது, கலர்ஸு எல்லாமே இருக்குது. சைஸஸ் வந்து சின்னது எல்லாமே சிறிய பெண் குழந்தைகளுக்கான ஜீன்ஸு, டிசைன்டு எல்லாமே இருக்குது பாருங்கள். டிசைன் பண்ணது இந்த பாருங்கள், எம்ப்ராய்டரி பண்ண ஜீன்ஸு, எல்லா ஜீன்ஸுமே இங்கே இருக்குது. இது வந்து சின்ன ஜீன்ஸு, இது கொஞ்சம் பெரிய ஜீன்ஸ். கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா எல்லாமே பெரிய ஜீன்ஸ். ஓகேங்களா. ஆனால் பெண் குழந்தைகளுக்கானது தான், பெண்களுக்கானது. ஓகேங்க. ஸோ ஜீன்ஸ் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. ஜென்ரலாக வந்து பெங்களூருக்கு ஜெர்கின் ரொம்ப சர்வசாதாரணம், பெண்களுக்கானது தான் இதுவும். பெண்கள் ஆண்கள் எல்லாமே கலந்துருக்கு. ஏன்னா இந்த சைடு வந்து பிங்க்கு, எல்லோ, அப்புறம் ப்ளூ, இது எல்லாமே வந்து இருக்குது. அதே சமயத்தில் இதுவும் தான், என்ன சொல்கிறது, ஜென்ஸுக்கானது ரெகுலர்து அதுவுமே இங்கே இருக்குது. ஓகேங்களா. Jerkin, rain coats, rain coat கிடையாது, ஜெர்கின் தான் ஃபுல்லாக.
அது ரெகுலர் ரெட்டு. அப்புறம் இந்த மாதிரி பாருங்கள், டார்க் ப்ளூ, க்ரீனு. ஸோ எல்லாமே இங்கே இருக்குது. இது வந்து உங்களுக்கு இதுதான் என்ன சொல்கிறது, ஸ்வெட்டர் டைப்பு டிஷர்ட்ஸு. இது என்ன சொல்கிறது, ஹூடியோடு இருக்குது இந்த மாதிரி. ஓகேங்களா, ஹூடியோடு இருக்குது. இது வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது. வெயிட்டான ஆள் எல்லாருமே போடலாம். ஹைட்டான வெயிட்டான எல்லாருமே வந்து இதை அணிந்து கொள்ள முடியும். ஸோ இது வாங்கக்கூடிய ஐட்டம் தான். இதுவும் டிஷர்ட்டு தான். ஆனால் கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்குது. ஸ்வெட்டர் டைப் டிஷர்ட்ஸு எல்லாமே ஸ்வெட்டர்ஸ் தான். ஸ்வெட்டர் கொடைக்கானல் போகிறப்போ, ஊட்டி போகிறப்போ நம்ம போட்டுக்கலாம். ஹூடியோடு இருக்குது, ஹூடி இல்லாமல் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதெல்லாமே நிறைய இருக்குது. ஆனால் மென்ஸுக்கான ஜீன்ஸ் வந்து இங்கே எல்லா டைப்பும் இருக்குது பாருங்கள். ஸோ ரேண்டமாக தான் இருக்குது. பிராண்டட்லாம் பார்த்தோம்னா ரேண்டமாக தான் இருக்குது. பர்டிகுலராக எதுவும் இல்லை. பட் வந்து not bad, நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா, ஜிப்பு தரமாக இருக்கா? நல்லா தான் இருக்குது எல்லாமே. ஸ்டிச்சிங்கும் நல்லா இருக்குது. பார்க்குறோன்னா சின்ன பசங்களுக்கான ட்ரௌசர்ஸு. இது வந்து என்னென்னா இந்த மாதிரி கிளாத்து பாருங்கள், டெரிகாட்டன் கிளாத்து அந்த டைப்பு. அதான் ஸ்போர்ட்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வீட்டில் வந்து ரஃப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரௌசர், பசங்களுக்கான ட்ரௌசர் இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ டிஷர்ட் வந்து ரொம்பவுமே எல்லாருமே அளவு பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த டிஷர்ட்டில் வந்து சில டிஷர்ட்ஸ் இப்போ நம்ம இங்கே கொண்டு வந்து காட்டுவோம் பாருங்கள். ஸோ எல்லாமே வெயிட்டு தான், வெயிட் போட்டு வாங்கிக்கலாம் நம்ம. கண்டிப்பாக இது வந்து ஓரளவுக்கு பிராண்டட் தான், நல்லா தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 ரூபா 400 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கிற டிஷர்ட்ஸ். ஏன்னா நமக்கு தெரியும் ரொம்ப காசு கம்மின்னா எப்படி இருக்கும்னு. பட் இங்கே இந்த டிஷர்ட்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்ல கொஞ்சம் பிராண்டட் டைப்பாக தான் இருக்குது. எல்லாமே பிராண்டட் தான்னு சொல்லி இங்கே கடைக்காரங்க சொல்கிறாங்க. ஸோ பார்க்க அப்படி தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெயிட்டு தான். ஓகே, டிஷர்ட்ஸ் தான் நிறைய கஸ்டமர்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஜென்ஸு. பட் ரியலி கலெக்ஷன்ஸ் வந்து டூ குட் டிஷர்ட் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன பையனுக்காக இங்கே வந்து உங்களுக்கு ட்ரௌசர் இருக்குது, நான் ஏற்கனவே காட்டினோம் சரிங்களா. ஸோ அந்த ட்ரௌசர்ஸ்லாம் இங்கே இருக்குது. அடுத்தது வந்து நம்ம பெரிய பசங்களுக்கான ட்ரௌசர்ஸு இங்கே இருக்குது. அதாவது வந்து 3/4 பெர்முடாஸு அந்த டைப்பு அது எல்லாமே இங்கே கிடக்கு பாருங்கள். பனியன் கிளாத்தும் இருக்குது, காட்டன்தும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி 3/4 இருக்குது. ஸோ சைஸ் வைஸ் எல்லாமே இருக்குது. சின்னது பெருசுன்னு சொல்லி எல்லாமே கலந்து தான் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸோ அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வெயிட்டு போட்டால் கிடைக்க போகுது, அவ்வளோதான்.
ஓகே, ஸோ இதெல்லாமே இங்கே இருக்குது. அடுத்தது என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு க்ரௌடு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து 7 மணி, மாலை 7 மணிக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் எதுவும் சனியோ ஞாயிறோ கிடையாது, வெள்ளிக்கிழமை. இந்த சைடெலாம் நிறைய க்ரௌடு இருந்தது. இப்போ வந்து இந்த சைடு மூவ் ஆகியிருக்காங்க எல்லாருமே. அவங்க எல்லாருமே இது எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ க்ரௌடு எப்போவுமே இருக்குது, கத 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 கதன்னு இருக்குது. இப்போவே இவ்வளோ க்ரௌடுனா இன்னும் நிறைய க்ரௌடு வந்தால் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வந்து இங்கே டைம் வந்து அலாட்மெண்ட் பண்ணி வந்து இங்கே வாங்குங்க. ஏன்னா பொறுமையாக நம்மளே வந்து செல்ஃப் சர்வீஸ் தான். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், காட்டன் ஷர்ட். இங்கே பார்த்தா இது என்ன சொல்கிறது, ஃபுல்லாக இருக்கிறது குர்த்தி இல்லைப்பா, குர்த்தியா, மென்ஸுக்கான குர்த்தி, குர்த்தா. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு குர்த்தா. ஓகேயா? ஆமாம் சார். இது வந்து பாருங்கள், ஸ்லீவ்லெஸ் குர்த்தா. இது வந்து ஒரு குர்த்தா. ஸோ இங்கே குட்டி பசங்களுக்கான ட்ரௌசர்ஸ், குட்டி பசங்களுக்கான ட்ரௌசர்ஸ் பாருங்கள். இது எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு நாட்டு இருக்குது ரோப்போட. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான குட்டி பசங்களுக்கான ட்ரௌசர்ஸ் பாருங்கள். சும்மா ஜஸ்ட் லைக் தட்டுன்னு இல்லாமல் நீட்டாக இருக்குது, பிராண்டடாக இருக்குது, ஸ்டிச்சிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து சின்ன பசங்களுக்கானது. ஓகேவா? ஸோ இங்கே வந்து உங்களுக்கு cotton pant, terry cotton pant, normal pant. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி, அதாவது கேஷுவல்ஸ், ஃபுல்லாக கேஷுவல்ஸ் தான். ஃபார்மல்ஸும் இருக்குது, கேஷுவல்ஸும் இருக்குது. ஸோ இந்த டைப்பு நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது போக பாப்கார்ன் பேண்ட்டு கூட இருக்குது பாருங்கள். பாப்கார்ன் பேண்ட்டு இது என்ன லைக்ராவா? இழுத்து பாரு. லைக்ரா இல்லை, பாப்கார்ன் டைப். எல்லாமே கேஷுவல்ஸு ஃபார்மல்ஸு எல்லாம் கலந்துருக்கு.
கிளாத்லாம் சூப்பராக இருக்கு.
பாருங்கள், இதெல்லாம் செம்மையாக இருக்குது.
ஜீன்ஸ் மாதிரி இருக்கு.
ஜீன்ஸு டைப்பு, ஆனால் நார்மல் பேண்ட்டு. ஜீன்ஸ் இது போட்டால் ஜீன்ஸுன்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் நார்மல் பேண்ட்டு. பாருங்கள், செம்மையாக இருக்குது. 30 சைஸு. இந்த மாதிரி விதவிதமான கலரில் நல்லா வந்து சூப்பர் பிராண்டட் கலர்ஸுங்க.
Cotton jeans.
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது எல்லாமே. இது வந்து இது கார்கோ டைப்பு பாருங்கள். பாக்கெட்டு கார்கோ 36 சைஸில் இருக்குது. யாருக்கு வேணும் இந்த பேண்ட்? நல்லா இருக்குது ஆனால் சூப்பர். சின்ன பசங்க ஜீன்ஸு, சின்ன பசங்க ஷர்ட்ஸு இதெல்லாம் இருக்குது. சரி, ஆண்களுக்கான பெரிய ஷர்ட்ஸு அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே வெறித்தனமாக எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், ஷர்ட்ஸு இங்கே வந்து குவிந்து கிடக்குங்க. பாருங்கள், ஷர்ட்ஸ் ஒன்று ஒன்றா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம சூப்பராக இருக்குங்க. மிக அருமையான ஷர்ட்ஸு. சைஸ்லாம் எல்லா சைஸும் இருக்குது. சூப்பராக இருக்குது.
மிக அருமை. அடுத்தது wow, super colour, double pocket பாருங்க. இதெல்லாம் என்ன ஒரு 200 கிராம் இருக்கும், 300 கிராம் இருக்குமா? 300 கிராம் 300 ரூபா வந்துடும், அவ்வளோதான். மேபி 250 கிராம் இருந்துச்சுன்னா 250 ருபீஸ் தான். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இவர் எடுத்துக்கு வரான் அந்த சட்டை. சொல்லிடுறார், சைக்கிளையே சொல்லிடுறாரு. ஓகே, இது இந்த ஷர்ட் வந்து நிறைய இருக்குது பாருங்கள். இந்த ஷர்ட் இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் அதே டைப்லேயே இன்னொரு டிசைனு, இது ஒரு ஷர்ட்டு சூப்பராக. இந்த ஷர்ட் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இன்னொன்று வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே கலந்துருக்கு, எக்கச்சக்கமாக இருக்குது. அது ஏதோ நம்ம வந்து டக்குன்னு ஒரு செட் எடுத்திருக்கோம், அதனால் அதே திரும்ப திரும்ப வருது. உள்ளே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கொஞ்சம் புரட்டி போட்டு செல்ஃப் செலெக்ஷன் பண்ணணும், வேறு வழி இல்லை. இது வந்து சின்ன பசங்களுக்கான ஷர்ட்ஸு பாருங்கள், சூப்பர் சூப்பர் ஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், அழகழகாக இருக்குது. இது என்னது? காட்டன் ஷர்ட்ஸு காட்டுங்க, இது நல்லா super cotton shirts, polyester shirts எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்குது குழந்தைகளுக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து அதாவது வந்து இப்போ என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து பாருங்கள், ரொம்பவுமே இது நீங்கள் வெளியே போய் பெரிய கடையில் வாங்கினோம்னா இப்போ இதில் வந்து 499 போட்டிருக்கு. பட் இதை நான் நம்ப வேணாம், நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதை நம்பலைன்னா கூட ஒரு 300 ரூபாயாவது இருக்குது. குழந்தைகளுக்கான ஷர்ட்ஸு தான் காஸ்ட்லியாக இருக்குது வெளியே போனீங்கன்னா. ஆனால் இங்கே இது 50 கிராமும் 100 கிராமுக்குள்ளே தான் வந்துடும். இதை கொண்டு போய் இப்போ நம்ம வந்து வெயிட்டு போட்டு பார்ப்போமா? வாங்க, இல்லை ஷர்ட் மட்டும் போடு பாருங்கள். இந்த ஷர்ட்டை மட்டும் போட்டேன், எவ்வளோ வந்திருக்கு? ஜஸ்ட்டு 85 கிராம் தான் வந்திருக்கு. ஓகே, அதோட வந்து ஒரு டிஷர்ட்டும் போடுறாரு. எவ்வளோ வந்திருக்குன்னு ஜஸ்ட் 160 ரூபா. ஸோ ரெண்டு இது வந்து 180 ரூபா. போக வந்து இங்கே வந்து இது வேட்டி பாருங்கள், வேட்டி இந்த மாதிரி கரை வேட்டி. மேபி இது வந்து பெங்களூர் ஃபேஷன்னு சொன்னனால இப்படி இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல, சாரி, எனக்கே இதை பற்றி தெரியாது. வேட்டி வந்து இந்த டைப் இருக்குது, இந்த மாதிரி கரை வேட்டியும் இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாமே கலந்துருக்கு. ஓகேங்களா? கலரும் வந்து மாறுது, பார்டர் கலர் எல்லாமே மாறுது பாருங்கள். இது வந்து கோல்டன் கரை போட்டதும் இருக்குது. இது எல்லாமே ஒரு 100 கிராம் வருமா? 100 கிராம் வந்தால் 100 ரூபா, அவ்வளோதான். அந்த மாதிரி எல்லாம் வெயிட்டுக்கு தான். லுங்கி வந்து கைலி நல்லா இருக்கு, அண்ணா சூப்பராக இருக்குது கைலி. இல்லை இல்லை,
லாக் பண்ணணும், பண்ணாததான்.
ஓஹோ, பண்ணாதா, மூட்டாதது. ஓகே, சரி சரி, மூட்டலை. ஸோ அடுத்து நம்ம ஒரு 2 டேபிள் ஃபுல்லாக இருக்குது. 2 டேபிள் ஃபுல்லாக வந்து துப்பட்டா இருக்குது. துப்பட்டா ஷால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்கள், இது வந்து சீத்ரூ அது மாதிரியும் இருக்குது, நெட்டு டைப்பு, இது வந்து ஜரி டைப்பு, எல்லாமே துப்பட்டா தான். இது ஏதோ சாரி மாதிரி தெரியுது, பட் எல்லாம் வந்து ஷால் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே துப்பட்டா தான். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ரேட்டு வந்து என்ன வெயிட்டு தான். ஜெக்கின்ஸ் எல்லாமே ஜெக்கின்ஸு, லேடிஸ்க்கான ஜெக்கின்ஸ். ஓகேவா?
பாருங்கள். ஸோ எல்லா டைப்பான கிளாத்தும் இங்கே இருக்குது. ஓகேங்களா? லெகின்ஸும் இருக்குது, ஜெக்கின்ஸும் இருக்குது, அந்த டைப் எல்லாமே இருக்குது. நீங்கள் நெக்ஸ்ட் வந்து பிளாசா பேண்ட்டு. ஓகே, அந்த டைப்பு, அதாவது பட்டியாலா வரும், அதே போல் பிளாசோ பேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாசோவா பிளாசாவா அந்த பேண்ட் இது. ஸோ அது வந்து கொஞ்சம் டிசைன் தான் இருக்கும் எப்போவுமே. அது எல்லாமே இங்கே இருக்குது. அடுத்து அவ்வளோதானே? கொஞ்சம் எப்படி வாங்க. அது எவ்வளோ? கொஞ்சம் அக்கா கொஞ்சம் தரங்க. எவ்வளோ இருக்குது?
टच के नहीं देना।
இல்லை தேவையில்லை. 1780 அப்படின்னா 1 kg 780 grams வந்திருக்கு. ஸோ பாருங்கள். ஸோ இந்த ஷர்ட் இப்போ நம்ம பார்த்தோம், ஒரு ஷர்ட்டு அது வந்து 60 ரூபா வருது. 60 தானே வந்துச்சு, 65 ரூபா என்னமோ வந்துச்சு. இப்போ ஆனால் ஆக்சுவல் இங்கே ரேட் வந்து 599. இதை நம்ம நம்பலைன்னாலும் ஒரு 200 ரூபா இருக்கும். ஓகேங்களா? பட் வந்து நம்ம வந்து 60 ருபீஸ்லேயே வாங்கிடலாம். ஸோ இந்த மாதிரி தான் இங்கே வந்து இப்போ எல்லாமே வெயிட்டில் இருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து நிறைய வாங்கணும், வெயிட் கம்மியாக வாங்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாங்கணும். அதே சமயத்தில் குவாலிட்டியான உங்களுக்கு ஃபிட்டானது நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ கடையில் வந்து 1000 இருக்கும், ஆனால் நம்ம செலக்ட் பண்ணுறதுல தான் இருக்குது விஷயம்.
இந்த பெங்களூர் ஃபேஷன் பஜார் வருகின்ற ஜூலை 5ஆம் தேதி வரை இந்த மஹாலில் வந்து நடக்கும். இது வந்து காமாட்சி மஹால், காமராஜர் சாலை, மதுரை. இதோட லொக்கேஷன் ஒரு தடவை சொல்கிறேன். நம்ம மதுரை காமராஜர் சாலையில் கணேஷ் அட்லாப்ஸ் சிக்னல் தாண்டி உங்களுக்கு மதுரை சிட்டி சென்டர் வரும். அந்த சிட்டி சென்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். இந்த பெட்ரோல் பங்க் பக்கத்து சந்து தான் இந்த காமாட்சி மஹால் இருக்கிற சந்து. ஸோ இந்த பஜாருக்கு நீங்கள் விசிட் பண்ணுங்கள். குறைந்த விலையில் நீங்கள் ட்ரெஸ் வாங்குங்க. நன்றி.